ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். இந்த செடி எந்த அளவுக்கு செழிப்பாக வளர்கிறதோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் சந்தோஷமும் இருக்குங்க. பொதுவாக நம் வீட்டில் வளர்க்கும் செடிகள் அழகுக்காக செடி வளர்ப்போம் இல்லைங்க. நம்ம வீட்டை பச்சை பசல் என்று தோற்றமளிக்க வேண்டும் என்பதற்காக சிலர் வீடு முழுக்க செடிகளை நட்டு வைத்திருப்போங்க. இருந்தாலும் சில செடிகளை நம் வீட்டில் நட்டு வளர்க்கலாம், வளர்க்கவும் கூடாது என்று வகைப்படுத்தப்பட்டு சாஸ்திரம் நமக்கு கூறியிருக்குங்க. இருந்தாலும் ஒரு சிலர் அவர்களின் ராசிக்கேற்ப அவர்களின் மன நிறைவுக்காக வேண்டி ஒரு சில செடிகளை நட்டு அவர்கள் வீட்டில் வளர்ப்பாங்க. இதில் ஒன்றும் தவறில்லைங்க. நாமும் அந்த வகையில் தான் தாராளமாக வீட்டில் நட்டு வளர்க்கக்கூடிய ஒரு செடியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அந்த செடி வளர்ப்பதில் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கிறது மல்லிகை பூச்செடி தாங்க. நாம் என்னதான் வீட்டில் பல செடிகள் வளர்த்தாலும் மல்லிகைப்பூ போன்று வராது. ஏனென்றால் மல்லிகைப்பூ என்பது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பூங்க. நாம் மல்லி விலை ஏறினாலும் இறங்கினாலும் அதை பற்றி கவலை கொள்ளாமல் நம்ம வீட்டில் பூஜை செய்வதற்காக வெள்ளி செவ்வாய் போன்ற நாட்களில் இன்றளவும் மல்லிகையை நம்ம வாங்குகிறோம். ஏனென்றால் அதற்கு காரணம் நம் வீட்டில் மல்லிகைப்பூ வைக்கும்போது அது நம் வீட்டிற்கு ஒரு சுபிக்ஷத்தை தரும் அப்படிங்கிறதுக்காக தானேங்க. அதனால் மல்லிகைப்பூ கிடைக்கும் போதெல்லாம் பெண்களும் தங்கள் தலையில் வாங்கி வைத்து கொள்ளணுங்க. இப்படி மல்லிகைப்பூ கிடைக்கும் போதெல்லாம் அதை வாங்கி நம் வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் சாமி படங்கள் முதற்கொண்டு வீட்டில் மாட்டியிருக்கும் நம் முன்னோர்கள் படங்கள் வரை அனைத்திற்கும் மல்லிகைப்பூவை கொண்டு அலங்காரம் செய்யணுங்க. இப்படி நாம் மல்லிகைப்பூவை கொண்டு வீடுகளுக்கு அலங்காரம் செய்யும் போது இந்த மல்லிகைப்பூவின் வாசம் நம் வீட்டில் குடியிருக்கும் பீடை மற்றும் எதிர்மறை ஆற்றல்கள் என அனைத்தையும் வெளியேற்றுங்க. இப்படி இந்த மல்லிகைப்பூ செடி நம் வீட்டில் வளரும்போது இதனால் நமக்கு எத்தனையோ நன்மைகள் கிடைக்குங்க. அதனால் உங்கள் வீட்டில் சிறிது இடம் இருந்தாலும், அது முன்புறமாக இருந்தாலும் சரி பின்புறமாக இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்துல ஒரு மல்லிகை பூச்செடியை நட்டு வைங்க. இல்லை என்றாலும் ஒரு சிறிய தொட்டி வாங்கி அதில் இந்த மல்லிகை பூச்செடியை நட்டு வைத்து வளர்த்து பாருங்க. முடிந்த அளவிற்கு பூமியில் இந்த செடியை நட்டு வளர்க்க பாருங்க. இப்படி இந்த மல்லிகைப்பூ செடியை நீங்கள் பராமரித்து வளர்த்து வரும்போது அதில் எந்த அளவிற்கு மல்லிகை பூக்கள் பூத்து குலுங்கின்றதோ அந்த அளவுக்கு வீட்டிலும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமாக இருக்குங்க. இப்படி இந்த மல்லிகை பூச்செடியை வீட்டில் வளர்க்கும்போது உங்கள் வீட்டில் காசு பணத்திற்கு ஏற்றங்கள் குறைவுகள் இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கும் சந்தோஷத்திற்கு என்றுமே பஞ்சம் இருக்காது என்று என்னால் அடித்து சொல்ல முடியுங்க. அந்த அளவிற்கு இந்த மல்லிகைப்பூ வீட்டில் இருப்பவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்குங்க. இந்த மன நிம்மதி நீங்கள் எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் ஒருவரும் வாங்கி கொள்ள முடியாதுங்க. நீங்களே நன்றாக சிந்தித்து பாருங்க. அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக முழு மனதோடு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.